வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? இங்க பாருங்க உறவுகளே, நான் சொல்லுவேன்ல எப்பவுமே மயில் திங்குது அப்படின்னு. அந்த பைத்தங்காய் நல்லா பிஞ்சு விட்டுருக்கு உறவுகளே. ஆனா பாருங்களேன், இந்த மயில் சாப்பிட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா சுத்தமா வந்து அப்படியே படு பிஞ்சிலே என்ன பண்ணுதுன்னா அப்படியே பெரிச்சு பெரிச்சு வந்து சாப்பிட்டுட்டு போனாலும் பரவாயில்ல. மயில் வந்து சரி எங்கேயாவது சாப்பிட்டா போகுது அப்படின்ட்டு கூட, ஆனா எல்லாத்தையும் பறிச்சு வேஸ்டா அங்க பாருங்க, யாருக்குமே புண்ணியம் கிடையாது. இந்த மாதிரி தான் உறவுகளே. அப்படியே பிஞ்சு விட்டுது பாரு, அப்படியே முக்காவாசியும் எல்லாத்தையுமே வேலையை முடிச்சிடுச்சு. இப்போ பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த மாதிரி பெரிச்சு முழுங்க முடியாத இந்த மாதிரி போட்டு போயிடுச்சு பாருங்க உறவு. அது மாதிரி இன்னும் தம்பி பாருங்க, கையில இன்னமும் வச்சிருக்கான். அவன் வேற கடமா வச்சிருக்கான். கட்டுடி சரி பாருங்க, இங்க வேற கிடக்கு பாரு.
எல்லா இடத்துலயும் வருது.
இங்க பாருங்க உறவுகளே, பெரிச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி இன்னும் எவுத்த பார்த்தாலும் கிடக்கு. ஒரு செடிக்கு 4-5 கிடக்கு உறவுகளே.
ஆமா.
சரி, அதான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். விவசாயிகள் இந்த மாதிரி தான், நமக்கு எதுவுமே கைக்கு வந்தாதான் நிலை. எதுவுமே இந்த மாதிரி போனால் என்னதான் உறவுகளே பண்ண முடியும்? அவ்வளோதான்.
இங்க வரும்.
வா கிடக்கும், வா கொல்லி ஃபுல்லாக. சரி வா, பண்ணிருப்பா.